அது போன்ற ஆளுகள் எல்லாம் அடிச்ச மாதிரி நீ பார்க்காத ஒரு விஷயத்த, கேட்காத ஒரு விஷயத்த, அவன் வந்தா, அவன் அங்க போனா, அவன் இப்படி பண்ணா, திருசா விஜய் வீட்டுல இருந்தா, அவன் அங்க இருந்தா, இது உனக்கு தேவையா? இன்னும் ரொம்ப ஒரே வரியில ரொம்ப சினிமாவை பத்தி ரொம்ப கேவலமா சொல்லி கொண்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் செருப்பால் அடிச்ச மாதிரியான ஒரு ஸ்கிரிப்ட் இது. சினிமாக்காரி தானே. குறிப்பா அந்த பயில்வான் ரங்கநாதன் அண்ணன் அவர் மேல எனக்கு ஒரு பெரிய மதிப்பு இருக்கு. எனக்கு ஒரு மதிப்பு இருக்கு. என்னன்னா, அவர் என்னுடைய தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர். ஆனால் என் சினிமாவை நீ கண்ணுல பார்த்தியா? பார்க்காத விஷயத்த ஒரு வியூவர்ஸை கலெக்ட் பண்ணணும், அதன் மூலம் ஒரு வருமானம் வரணும் அப்படின்றதுக்காக ஒரு குழந்தைகிட்ட கூட ஒரு முத்தத்தை நீ கேட்கணும்னா அந்த குழந்தை விருப்பம் இருக்கணும், சம்மதம் இருக்கணும். அப்பதான் அந்த பாப்பா நமக்கு கொடுக்கும். அங்கிளுக்கு ஒரு முத்தம் கொடுமா அப்படின்னு கேட்டு பாருங்களேன். தெரியாத ஃப்ரெண்ட்ஸோட பொண்ணோட மனசு ஒப்புன்னு ஒரு விஷயத்துக்கு ரொம்ப வலிக்குது. இல்லைன்னா பயில்வான் ரங்கநாதன் செருப்பால் அடிச்ச மாதிரி ஒரு படம் அது.
வணக்கம். Thank you so much sir. Perarasu sir குரு படமாக இருந்தால் கூட எங்களுக்காக வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. டைரக்டர் சாருக்கு ரொம்ப thank you சொல்லணும். ஏன்னா வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்னு எனக்கு தெரியும். பட் இருந்தாலும் நீங்கள் பண்ணுவீங்கம்மா, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை கொடுத்து இந்த குறும்படத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ரொம்ப thank you so much sir. எல்லாரும் இதில் நல்லா சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. Thank you எல்லாருக்கும். அப்புறம் மீடியா அண்ட் ப்ரெஸ் ரொம்ப thank you so much. நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். நீங்கள்லாம் இருந்தால் தான் எங்களால் முன்னேறி வர முடியும். வந்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப thank you so much. எங்கள் டீமுக்கு எல்லாருக்கும் நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். பண்ணுங்கள். Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் உட்காந்துருக்கவங்க எல்லாருக்குமே வணக்கம். Actually feeling happy to be a part of this and happy, really happy. நல்லா நடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். நர்வஸாக இருக்குது. Thank you, thank you giving me this opportunity actually. Thank you, thank you so much.
Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே மேடையில் உட்காந்துருக்க அனைவருக்கும் வணக்கம். Thank you சொல்லிக்கிறேன் இந்த மூவிக்கு நீங்கள் வந்து இங்கே பார்த்ததுக்கு. நாங்கள் நினச்சே பார்க்கல ஆக்சுவலி இந்த மாதிரி போட்டு எங்களுக்கு ஆட்டு வாங்கிட்டு நான் சிம்பிளாக யூடியூப்பில் தான் வரணும்னு நினச்சேன். பட் இதுக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாரும் வந்ததுக்காக நன்றி. அதுக்கு இதுவும் இவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இந்த பத்திரிக்கையாளர் எல்லாருமே வந்திருக்கீங்க. Thank you so much. But எனக்கு என்ன பேசுகிறேன்னு தெரியல, ரொம்ப நர்வஸாக இருக்குது.
Thank you so much.
தென்றலோடு நடந்தவளும் தென்பொதிகை விட்டெழுந்து சந்தனத்தில் புதுமணத்தில் தோய்ந்தவளும் எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி சிந்தை இழித்திடச் சிறந்தவளும் எந்த நாவசைக்கும் நற்றமிழ் நங்காய் வாழி முத்தம் தந்து முகம் தழுவும் முத்தமிழ் மங்காய் வாழி என வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் தமிழ் வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்வதில் உள்ளபடியே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். காண்டம் இளைஞர்கள்லாம் வேற மாதிரி எதிர்பார்த்திருப்பீங்க, இன்க்ளூடிங் நான் கூட அப்படிதான் எதிர்பார்த்தேன். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே ஓகே இது ஸ்க்ரீன் பிளேல மாறும் அப்படின்ற நம்பிக்கை இருந்துச்சு. ஒரு அற்புதமான இந்த தமிழ் சமூகத்திற்கு சினிமாவை நேசித்து கொண்டிருக்கின்ற நடிகராக இருக்கட்டும், அல்லது தொழில்நுட்ப வல்லுநர்களாக இருக்கட்டும், அல்லது ஒரு இயக்குநராக இருக்கட்டும், அவர்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கையை தந்த ஒரு ஆகச்சிறந்த படைப்பாய் நான் இந்த காண்டம் குறும்படத்தை காண்கிறேன். ஏவிஎம் ஸ்டுடியோவில் வாட்ச்மேன் வேலை பார்த்தவர் தான் அண்ணன் பசங்க பாண்டிராஜ் அவர்கள். ஹோட்டலிலே சர்வர் வேலை பார்த்தவர் தான் இன்று நடிப்பு அரக்கனாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற நடிகர் எஸ் ஏ சூர்யா அண்ணன் அவர்கள். கோயம்பேட்டிலே பஸ்ஸில் பயணம் செய்வதற்கு 10 ரூபாய் கூட பணம் இல்லாமல் இருந்து, வசதி இருந்தும் கூட அந்த கஷ்டத்தை உணர்ந்தவர் தான் லோகேஷ் கனகராஜ் இயக்குனர். இப்படி ஒவ்வொருவருக்கும் வெற்றி பெற்ற ஒவ்வொரு வெற்றியாளர்களுக்கும் ஒரு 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 கடந்து வந்த ஒரு பயணம் இருக்கிறது. அதே மாதிரி மிஸ்கின் அண்ணன் அந்த முதல் படம் சித்திரம் பேசுதடியை தூக்கி கொண்டு தாம்பரம் வரைக்கும் நடந்தே கதையை சொல்லிட்டு போவாராம், நடந்தே கதையை சொல்லிட்டு திரும்ப வருவாராம். இப்படி ஒவ்வொரு வெற்றியாளருக்கும் ஒரு ஆகப்பெரும் வரலாறு இருக்கிறது. இப்ப இந்த நிகழ்ச்சிக்கு கூட ஒரு அற்புதமான ஒரு பாடலை தந்திருக்கிறார் அன்பிற்குரிய அண்ணன் பேரரசு அவர்கள். ஆண்டவர்களும் ஆளப்போவர்களும் என்ற ஒன்று வரி வரும். உண்மையா நீ சினிமாவை நேசித்த என்று சொன்னால் அது உன்னை ராஜாவாக்கும், உயரத்தில் வைக்கும். அப்படித்தான் யோகிராம் நண்பர் நிறைய படங்கள்ல சின்ன சின்ன வேஷங்கள், இப்ப கருடன்ல ஒரு முக்கியமான கதாபாத்திரம். அன்பிற்குரிய ஆதேஷ் பாலா அவர்கள் தனது தந்தை தாய் பேரை எந்த திரைப்பட கம்பெனிகளிலும் இயக்குநரிடம் யாரிடமும் அவர் பரிந்துரை செய்ய மாட்டார். அவருக்கான திறமை எனக்கு இது இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புகளை உருவாக்கி கொண்ட ஒரு மனிதர். அது மாதிரிதான் மேடையில் இருப்பவர்கள் எல்லோரும் கூட. ஆனால் இந்த குறும்படத்திலே ஒரு அழைப்பினை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அண்ணன் பேரரசு அவர்கள் எல்லாம் உண்மையிலேயே நல்ல மனம் படைத்தவர்கள். இந்த படத்திலே நடித்த அந்த கதாநாயகன் தம்பியாக இருக்கட்டும், கவிதா என்ற கதாபாத்திரத்திலே பண்ணவராக இருக்கட்டும், அன்பு குழந்தை அவர்களாக இருக்கட்டும், படத்தில் பணிபுரிந்த துணை பேருக்கும் என்னுடைய மனம் திறந்த வாழ்த்துக்கள். நானும் ஒரு 3 குறும்படங்களை இயக்கியவன். அதிலே செவிலியர் கடவுள் என்கின்ற குறும்படம் பல விருதுகளை பெற்றது. அண்ணன் பேரரசு RV Udhayakumar அண்ணன் கைகளிலே கோயம்புத்தூரில் நடந்த விழாவிலே நானும் கலந்து கொண்டு பரிசுகளை பெற்றேன். ஆக ஒரு குறும்படம் தான், அதாவது மண்ணில் விழுந்து மரமாகி விடுவேன் என்று கடுகு விதைக்கே கம்பீரமாய் இருக்கிற பொழுது, மண்ணில் விழுந்து மரமாகி விடுவேன் என்று கடுகு விதைக்கே கம்பீரம் இருக்கிற பொழுது மனிதனாய் பிறந்த நமக்கு நம்பிக்கையும் கம்பீரமும் தேவைப்படுகிறது. அந்த ஒரு நல்லதொரு வாய்ப்பை தம்பி நதி அவர்களுக்கு உருவாக்கி தர வேண்டும். பத்திரிகையாளர்கள் ஏதேதோ செய்திகளை எப்படி எப்படியோ எழுதுகிறீர்கள். இந்த அன்பு தம்பியையும் நீங்கள் வாழ்த்தி நிறைய எழுதுங்கள். இன்னும் ரொம்ப ஒரே வரியில ரொம்ப சினிமாவை பத்தி ரொம்ப கேவலமா சொல்லிக் கொண்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் செருப்பால் அடிச்ச மாதிரியான ஒரு ஸ்கிரிப்ட் இது. அது போற போக்குல சினிமாக்காரி தானே. குறிப்பா அந்த பயில்வான் ரங்கநாதன் அண்ணன் அவர் மேல எனக்கு ஒரு பெரிய மதிப்பு இருக்கு. எனக்கு ஒரு மதிப்பு இருக்கு. என்னன்னா, அவர் என்னுடைய தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர். ஆனால் என் சினிமாவை நீ கண்ணுல பார்த்தியா? பார்க்காத விஷயத்த ஒரு வியூவர்ஸை கலெக்ட் பண்ணணும், அதன் மூலம் ஒரு வருமானம் வரணும் அப்படின்றதுக்காக ஒரு குழந்தைகிட்ட கூட ஒரு முத்தத்தை நீ கேட்கணும்னா அந்த குழந்தை விருப்பம் இருக்கணும், சம்மதம் இருக்கணும். அப்பதான் அந்த பாப்பா நமக்கு கொடுக்கும். அங்கிளுக்கு ஒரு முத்தம் கொடுமா அப்படின்னு கேட்டு பாருங்களேன். தெரியாத ஃப்ரெண்ட்ஸோட பொண்ணோட மனசு ஒப்புன்னு ஒரு விஷயத்துக்கு ரொம்ப வலிக்குது. என்னன்னா பயில்வான் ரங்கநாதன் செருப்பால் அடிச்ச மாதிரி ஒரு படம் அது. அது போன்ற ஆளுகள் எல்லாம் அடிச்ச மாதிரி நீ பார்க்காத ஒரு விஷயத்த, கேட்காத ஒரு விஷயத்த, அவன் வந்தா, அவன் அங்க போனா, அவன் இப்படி பண்ணா, திருசா விஜய் வீட்டுல இருந்தா, அவன் அங்க இருந்தா, இது உனக்கு தேவையா? உன் வேலை என்ன? அவன் சினிமாவில் 4 கோடி ரூபா 5 கோடி ரூபா போட்டு ஒரு படம் எடுக்கிறதுக்கு எவ்வளவு போராடிட்டு இருக்காங்க. ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் சாப்பிட்டு சாப்பிடாம ஒரு வரி இருக்கும், செருப்புல ஊக்கு ஊக்கு போட்டுட்டு பிஞ்ச செருப்பு போட்டுக்கிட்டு இந்த கோடம்பாக்கத்துல எத்தனையோ உதவி இயக்குநர்கள் அலைஞ்சிருக்காங்க. அதெல்லாம் இவங்களுக்கு தெரியாம ஒரு மைக் கிடைச்சிருச்சு, ஒரு 10க்கு 10 ரூம்ல எனக்கெல்லாம் பேச தெரியாமலும் இல்லை, தீ பிடிக்க விட்டுருவேன். வேணாம், நான் அதுக்கு வரல. நம்முடைய களம் வேறு, நம்மளுடைய பயணம் வேறு, நம்மளுடைய பாதை வேறு. முடிஞ்சா 4 பேரை தட்டி கொடு, இல்லையா உன் வேலை உண்டுன்னு சொல்லிட்டு ஒரு சுயநலமா இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு நீ போ. நீ எத்தனை வருஷம் இந்த மண்ணில் வாழ போற? கொரோனாவிலிருந்து நம்ம மீண்டு வந்திருக்கிறோம். இது போன்ற தம்பியை போன்ற இயக்குநர்கள், ஒரு எடிட்டருக்குள்ள ஒரு ஆக சிறந்த ஒரு கற்பனை இருக்கும். ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் படத்தை இழுத்துக்கிட்டே போறோம்னா எடிட்டர் எங்க எங்க கை வைக்கணும், எங்க கட் பண்ணா எங்க ஃபாஸ்டா இருக்கும், எங்க பூம் இருக்கும், எங்க ஃபைட் வைக்கணும், எங்க சாங்க எந்த இடத்துல கட் பண்ணணும் அப்படின்னு மாஸ்டர்ஸ் இருந்தா கூட editor is basically is a creator. அவரும் ஒரு டைரக்டர், படைப்பாளிக்கு சமம். ஏன் படைப்பாளின்னு சொல்றோம், இயக்குனர்னு சொல்லாம? படைப்பாளி என்பவன் படைப்பாளர்களை ஆள்பவன், பிரம்மன்.
மனிதர்களை உருவாக்குவன், வித்தியாச வித்தியாசமான கதாபாத்திரங்களை, வித்தியாச வித்தியாசமான முகங்களை கொண்டு ஒரு படைப்பாளன் இன்று கருடன் ஓடிக்கொண்டிருக்கிறது, இன்று அறம் ஓடியது, இப்படி நிறைய படங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார். அந்த இயக்குனுடைய வழி, அந்த கற்பனை வளம். நிறைய பேசணும், நிறைய ஆளுமைகள் இருக்கிறாங்க. மேடையில் உள்ளிட்ட அத்துணை பேருக்கும் மனசார வாழ்த்த வந்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் பெரு துளசி பழனிவேல் அவர்கள்லாம் என்னை போன்ற ஆளுகளை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே பத்திரிகையாளர் சகோதரர்கள் பலருக்கு தெரியும், அந்த நிகழ்வை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற அண்ணன் கிளாமர் சத்யா அவர்களுக்கும், தேங்கினால் அது குளம், தேங்கினால் அது குட்டை, தேங்கி கிடந்தால் அது ஏரி, ஓடிக்கொண்டே இருந்தால் அது நதி. அன்பு தம்பி நதி இன்னும் சினிமாவில் நிறைய ஓட்டங்களை ஓடி அந்த வெற்றி ஒரு உயரத்திலே ஒரு சிகரத்திலே இருக்க என் நெஞ்ச தோட்டத்திலே பூத்திருக்கின்ற வஞ்சகமில்லா மலர்களால் வாழ்த்துக்கள் கூறி, அன்பு அண்ணன் என் மீது ரொம்ப பாசமும் மரியாதையும் வைத்திருக்கின்ற பேரரசு அண்ணன் அவர்களுடைய பாடல் உண்மையிலே நானும் அண்ணன் உட்காந்து தான் கேட்டோம். அதை பற்றி பேசணும்னா அதுக்கு ஒரு 10 நிமிஷம் தேவைப்படும். எனவே அன்பு அண்ணன் சினிமாவை நேசித்து ஒரு நாட்டரசங்கோட்டை அப்படின்ற ஒரு ஊர்ல இருந்து வந்து இன்னைக்கு சினிமாவில் என்னென்ன டைட்டில் எதுக்கு வைக்கிறாங்க, ஏன் வைக்கிறாங்கன்னு ஒண்ணுமே புரியல. தமிழ் செத்து போய் கொண்டிருக்கிறது. என்ன டைட்டில்? ஒரு படத்திற்கு கதை எப்படி முக்கியமோ அது போல அந்த படத்தினுடைய தலைப்பு மிக மிக முக்கியம். எத்தனையோ இருந்தாலும் கூட தான் பிறந்த தமிழகத்தினுடைய மண்ணுகளுடைய ஊரை பேரை வைக்கிறதுக்கே ஒரு பவர் வேணும் இல்லைங்க. திருப்பாச்சி அருவாளுக்கு ஃபேமஸ், திருப்பதி லட்டுக்கு ஃபேமஸ், சிவகாசி பட்டாசு தொழிலாளி, திருவண்ணாமலை பழனி, இதுக்கு ஒரு வரலாறு வேணும், அதுக்கு ஒரு கட்சி வேணும்ல. ப்ரொடியூசர் சொல்லியிருப்பாங்க, இல்ல பேரரசு நீங்க டைட்டில் வேற மாத்தி வை, என் கதை என் படைப்பு இந்த தலைப்பை வைங்க, இது நல்லா இருக்கும். கான்பிடண்டா இருக்காருல்ல. அப்ப இந்த தமிழ் சமூகத்திற்கும் இந்த தமிழ் மண்ணுக்கும் எவ்வளவு ஒரு பெருமையை சேர்த்து கொண்டிருக்கிற அற்புதமான இயக்குனர் அவர் வந்து இந்த படத்துல ஒரு பாடலும் எழுதி அதுல டைட்டில் கார்டு போகும்போது கலை உலக தாய் நதி இங்க வா அப்படிதானே போட்டிருந்தேன், எப்படி போட்டிருந்தேன்? கலையுக தாய். எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமாங்க அது. அது ஒரு டீப் கான்சோலன்ஸ். அதை நீங்க ஃபீல் பண்ணா மட்டும்தான். அப்ப நதி தன்னை அல்லது பேரரசு அவர்களை எப்படி உணர்ந்திருந்தால் கலை உலக தாய் என்று சொல்லுவார். அந்த தாய், அந்த வார்த்தைக்கு அர்த்தமே கிடையாதுங்க. கண்ணில் பார்க்குற ஒரே கடவுள் தாய் மட்டும்தான். அப்படி பேரரசு அண்ணனை தாயா பார்க்குற நதி, நீ ஜெயிக்கணும், உனக்கு என்ன சப்போர்ட்னாலும் அண்ணன் நானு செய்யறோம், சரியா? வாழ்த்துக்கள் அனைவருக்கும், நன்றி, வணக்கம்.